வந்து எங்கள் மக மதர்ஸ் டே கொடுத்துருக்கிறது.
ஓகே, மேக்ஸிமம் உங்களோட ஃபோட்டோஸ் அப்படி இருக்க மாதிரி தான் இருக்கு இல்லையா?
இது ஆமாம்மா, ரீசண்டாக கல்யாணம் ஆயிருக்கு, அதனால அந்த பொண்ணு ஃபோட்டோஸ் ஜாஸ்தி இல்லை.
3 பேர் இருக்கிற மாதிரி நிறைய. அவரும் யூஎஸ்ல இருக்கார் அப்படின்றதுனால இல்லையா?
யாரும் யூஎஸ்ல இருக்காங்க ரெண்டு பேரும்.
இதுல ஏதாவது மெமரி சொல்லணும்னா I think அது ஹிமாலயாஸ் மணாலி மாதிரி இருக்காது.
Himalayas, மணாலி. ஸோ நெக்ஸ்ட் ஜப்பான் போகணும்.
ஆர்கிடெக்சர்னாலயா?
இல்லை, அவங்க வந்து கல்ச்சர் பார்க்கணும்.
கல்ச்சர் பார்க்கறதுக்காக. அப்படி ஏதாவது வேற என்ன உங்களுக்கு போகணும்னு ஆசைப்படுற ஊர் அப்படி? இப்போ ஜப்பான் சொன்னீங்க, அப்படி ஏதாவது
ஜப்பான், யூரோப் பார்க்கணுங்க.
யூரோப் பார்க்கணும்.
யூரோப் பார்க்கணும், ரொம்ப ஹிஸ்ட்ரி உள்ள பிளேஸு. ஸோ யூரோப் பார்க்கணும். நம்ம இந்தியாவில் நிறைய இருக்குது, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்.
நம்மளோட வீட்டில் எடுத்துட்ட விட ஒரு ஃபேவரட் ஸ்பாட் இருக்கும். எங்க போனாலும் அந்த ஒண்ணுமே இல்லை, சோஃபாலோட ஒரு இடம் இருந்தா அந்த இடத்துல நம்ம உட்காருவோம் போயிட்டு. வேற யாராவது உட்காந்துட்டு நவுந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் அந்த சோஃபால அந்த இடம், அந்த டிவி பார்த்து பார்த்து அது அப்படியே உள்ள போயிருக்கு.
உள்ள போயிடுச்சு. ஸோ அதான் உங்களோட ஃபேவரட் பிளேஸா?
Favourite place.
பேசுவோம் உட்காந்து கொஞ்ச நேரம்.
Oh yes.
உங்களோட ஃபேவரட் spot இது, யாருக்குமே தர மாட்டீங்க.
Yeah, spot. இங்கேருந்து டிவி பார்க்குறது, புஸ்தகம் படிக்கிறது, மொபைல் பார்க்குறது, மொபைலில் கேம்ஸ் ஆடுறது எல்லாம் இங்கே தான்.
எல்லாம் இங்கதான்.